வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு சைட்டு வாங்கி கொடுத்துருந்தோங்க. அந்த சைட்டு சுற்றி வர பென்சிங் போட்டாங்க. அந்த பென்சிங் போகிறக்கு ஏகப்பட்ட நண்பர் கால் பண்ணியிருந்தீங்க. இந்த சைட்டுக்கு பென்சிங் போடணும், அதுக்கு எவ்வளோ வரும், அதுக்கு எவ்வளோ வரும், நம்ம வாங்கி கொடுத்த பாட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஃபுல்லாக நம்ம கூட வந்து போட்டு கொடுத்து நமக்கு எந்த இது ப்ராஃபிட் கிடையாதுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனிக்கு வந்து சொல்லி வந்து போட்டு போய்க்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இது வந்து 3.5 சென்ட் தான் வருங்க. 44க்கு 32ங்க சைட் அகலம் பார்த்தீங்கன்னா. இது மொத்தமாக போடுற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபா வந்ததுங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 150 சதுர அடிம்பாங்க. 150 அடிக்கு பார்த்தீங்கன்னா 150 இன்ட்டு ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா 135 ரூபா 140 ரூபா வருங்க. இதுக்கு அக்யூரேட்டாக டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட் பென்சிங் போடுறதுக்கு 20,000 ரூபா செலவாயிருக்குதுங்க. ஸோ ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க, 3 சென்ட்டு 3.5 சென்ட் 3 சென்ட் இப்போ அதுக்கெல்லாம் வருவாங்களா பென்சிங் போடுறதுக்குன்னு. கண்டிப்பாக வருவாங்க. நம்ம வாங்கி கொடுத்ததுக்கே பார்த்தீங்கன்னா வாங்கி ஒரு வாரம் தான் ஆச்சுங்க வாங்கி கொடுத்துருக்கு. நேற்று நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாயில் ஒரு 3.5 சென்ட் பென்சிங் வந்து டைமண்ட் வலை கட்டி ஒரு கீழே மேலே 3 பக்கம் முள் வலை கட்டி நீட்டாக ஜம்முன்னு போட்டு கூட்டு போயிட்டாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா என்ன விலை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ போடப்பட்டதுங்க. ஒரு விளம்பரமான பதிவு கிடையாதுங்க இது. நன்றி, வணக்கங்க.